பரபரப்பான அரசியல் சூழலில் இன்று கூடுகிறது இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டம். வைகை அணையின் நீர்மட்டம் 69 அடியாக உயர்ந்ததை அடுத்து திண்டுக்கல், ராமநாதபுரம், தேனி, மதுரை, சிவகங்கை ஆகிய 5 மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நெல்லை சந்திப்பு பகுதியில் மிதக்கும் அடையாளம் தெரியாத நபரின் உடலை உடனடியாக மீட்டால் யார் என்ற விபரம் தெரியும் என்றும், இல்லையென்றால் விரைந்து செல்லும் சாக்கடைகளுக்குள் விழுந்து உடல் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என நெல்லை மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கனமழை காரணமாக தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி செயின்ட் ஜார்ஜ் பார்க் மைதானத்தில் இன்று மாலை 4:30 மணிக்கு நடைபெறுகிறது.